மொழி என்னும் கருவறையில் மூத்த பிள்ளையாய் பிறந்த தமிழ் மொழியை, மூத்த குடியாய் எங்கள் முன்னோர்களின் வாய் திறந்து பேச வைத்த முதல் மொழியை, அறியாமை எனும் இருள் அகற்றி அறிவொளி சுடரை ஏற்றி வைத்த கம்பன் வள்ளுவன் போன்ற சான்றோர்களை அறிமுகப்படுத்திய உன்னத மொழியை, மேன்மை பொருந்திய பல மேலை நாட்டு அறிஞர்களை வியக்க வைத்த சரித்திர மொழியை உனக்கு என் முதல் வணக்கம். நமது பள்ளியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து மின்மினி பூச்சிகளாய் மின்னிக்கொண்டே இக்கூட்டத்தை அழகுபடுத்திக் கொண்டிருக்கும் உங்களை வரவேற்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மூச்சு மறந்தாலும் பேச்சு மறந்தாலும் கல்வி பணி மறவாமல் நீரூற்றி சீராட்டி பாராட்டி வேரூன்ற வைத்த வறுமையை செழுமையாக்கி கல்லாமையை இல்லாமையாக்கி என்றும் அன்பின் உறைவிடமாய் ஆலயத்தின் ஒளி விளக்காய் வெற்றியின் படிகட்டாய் பயணித்துக் கொண்டிருக்கும் நம் சிறப்பு விருந்தினர் திரு வட்டார கல்வி அலுவலர் ஆரோக்கியராஜ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். நடந்து போக பாதை இல்லையே, கரை சேர துடுப்பு இல்லையே மாணவர்களுக்கு என வாடிக்கொண்டிருந்த நம் மாணவர்களுக்கு நீ நடக்க நான் நான் பாதையை அமைத்து தருகிறேன், நீ கரை சேர நான் துரும்பாகிறேன் என உயிரையும் மெய்மையும் அகலத்தோடு அக்கறையாய் அடிச்சுவோடு ஆரம்பித்து பார்த்தும் படித்தும் கேட்டதும் முடித்ததும் மறவாமல் என் துளிர்விட்ட உணர்விற்கு உணர்வாய் தளிர்விட்ட கல்வி தாகத்திற்கு தடலாய் கை கொடுத்து இப்பள்ளியில் இந்நாள் வரை பணியாற்றிக் கொண்டிருக்கும் திருமதி சு இந்திரா காந்தி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தனித்தனி புள்ளிகளாய் இருந்த நம்மை நட்பின் மூலம் அழகான கோலங்களாய் மாற்றிய வட்டார மேற்பார்வையாளர் திரு ரவிகணேஷ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் பி ஆர் டி விஜயலட்சுமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சிட்டுக்குருவிகளாய் சிதறடித்த குயில்களாய் இனிய குரலில் இசை பாடி வண்ண மைகளால் நடனமாடி நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்து படைத்து நம்மை இன்ப கடலில் மூழ்கடிக்க தயாராக கொண்டிருக்கும் மாணவ மாணவியர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அன்பு, பாசம், புரிதல் எனும் பண்புகளோடு நிறுத்தி விடாமல் அறிவு, அனுபவம், கல்வி, ஒழுக்கம் எனும் நற்பண்புகளையும் இணைத்து புதிதாய் நம்மை உருவாக்கி வருகின்ற பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகளாகிய நாங்கள் உறங்க மாட்டோம் என உற்சாகத்தோடு வருகை தந்திருக்கும் முன்னாள் மாணவ மாணவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நட்சத்திரங்களை ஒளி விளக்குகளாய் நம் அருகில் தொங்கவிட்டு பள்ளி வளாகத்தை அழகுபடுத்தி இன்றைய நாள் முழுவதும் சக்கரம் போல ஓயாமல் சுழன்று வேலை செய்த உதவியாளர்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என அன்பின் உருவம், அறிவின் ஊற்றே, பண்பின் சிகரம், உழைப்பில் தேனி, தன்னம்பிக்கையின் திறவுகோல் என்ற வரிகளுக்கு பொருந்தி பல முக்கிய அலுவலர்களுக்கு இடையிலும் தங்களின் பொன்னான நேரத்தை நமக்காக ஒதுக்கி விழாவிற்கு தலைமையேற்று வருகை புரிந்துள்ள முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கதிரேசன் அவர்களையும் புலவர் லட்சுமிகாந்தன் அவர்களையும்
ஒவ்வொரு நிகழ்வு முடிஞ்சோடனே ஸ்டாப் பண்ணிடு. ஸ்டாப்பே பண்ணி.
அடைக்கலம் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். வந்தாரை வரவேற்க நம் தமிழ்நாடு பண்பாடு இந்த பண்பு பொன்மொழிக்கு ஏற்ப விழாவிற்கு வருகை புரிந்து ஊர் நாட்டாமை அடைக்கன் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். வார்டு மெம்பர் சித்ரா மற்றும் திரு கண்ணதாசன் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களாய் போல இக்கூட்டத்தை அழகுபடுத்திக் கொண்டிருக்கும் திரணி இளைஞரணி ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என இந்த விழாவிற்கு வரவேற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.